வணக்கம். உலகம் எப்போது அழியும்? புராணங்கள் கூறுவது என்ன? இன்று விஞ்ஞானத்தில் ஒரு எர்த் வருடம் என்று சொல்வதை அன்று புராணங்களில் தேவர்களின் ஒரு நாள் என்று சொன்னார்கள். தேவர்களின் பனிரெண்டு நாட்கள் ஒரு கல்பம், நான்கு கல்பங்கள் ஒரு யுகம், நாலு யுகங்கள் ஒரு சதுர்யுகம், பல சதுர்யுகங்கள் பிரம்மனின் ஒரு நாள். பிரம்மனின் ஒரு பகலும் ஒரு இரவும் முப்பத்து நாலாயிரத்தி ஐநூற்றி அறுபது மில்லியன் எர்த் வருடத்திற்கு சமமாக கணக்கு வருகிறது. ஆக இன்றைக்கு எர்த் வருடம் என்று மில்லியனில் போடும் வானசாஸ்திர கணக்குகள் நம் புராணங்களில் சர்வசாதாரணமாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த முப்பத்து நாலாயிரத்தி ஐநூற்றி அறுபது மில்லியன் எர்த் வருடங்களுக்கு ஒரு முறை பிரளயம் ஏற்பட்டு உலகம் அழிந்து மறுபடியும் உயிர்கள் தோன்றும் என்கின்றன புராணங்கள். அந்த ஒளியும் ஒளியும் தான் சிவன் என்று சொன்னார்கள். சிவனை சக்தியின் பிறப்பிடமாக இருப்பிடமாக காட்டியவர்கள் சிவனின் பிறையில் சந்திரனை வைத்தார்கள். சந்திரன் is equal to அறிவு. சக்தியை சரியாக புரிந்து கொண்டு பயன்படுத்த அறிவு அவசியம் என்பதன் அடையாளமே சந்திரன். சிவனின் கழுத்தை சுற்றி நிற்கும் பாம்பு காலத்தை குறிப்பது. சக்தியை அறிவால் உணர்ந்து கொண்டு செயல்பட்டாலும் மானுட வாழ்க்கை காலத்துக்கு கட்டுப்பட்டது என்பதை குறிக்கவே இந்த அடையாளம். சிவனின் இருப்பிடம் இமாலயம் என்று சொல்கிறோம். இமனின் ஆலயம் இமாலயம். இமம் சீக்குவல் டு சிவன். தேவைப்படும் போது அழிக்க வல்லவன் என்று பொருள். இந்த இடத்தில் அழிவு என்பது மாற்றத்தை குறிக்கிறது. எந்த விஷயத்திலும் மாற்றம் வர வேண்டுமானால் இப்போது இருப்பதை அழித்தால் அல்லது அது அழிந்தால்தான் மாறுதல், புதியன உருவாதல் ஏற்படும். எனவே சிவனை அழிவுக்கான கடவுள் என்பதை விட மாற்றத்திற்கான கடவுள் என்பதே பொருந்தும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.